Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17:12. 1 ராஜாக்கள் 17:12. அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலசத்தில் கொஞ்சம் எண்ணெயும் அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறதற்கு இரண்டு விறகு பொறுக்கி கொண்டிருக்கிறாய். சாப்பிட்டு சாகிறதுக்கு ரெண்டு விறகு பொறுக்கிட்டு இருக்கிற சாரிபாத்தில் இருக்கிற விதவையே, நீ உனக்கு அடுத்து என்ன நடக்க போகுது தெரியுமா? உன்னை ஒரு தீர்க்கதரிசி வந்து சந்திக்க போகிறார். அவரை பராமரிக்க போகிறாய். அவரை வீட்டுக்குள் வைத்து நன்றாக கவனிக்க போகிறாய். அவர் வீட்டில் தங்க அடைக்கலம் கொடுக்க போகிறாய். இது நிமித்தம் உன் பானை முழுவதும் மாவு, உன் கலசம் முழுவதும் எண்ணெய். 3.5 வருஷம் பஞ்ச காலத்துல உன் வீட்டை கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். உன் தற்கொலை எண்ணத்தை மாற்றி போடுவார். குடும்பமாய் அழிய நினைக்கிற குடும்பத்தை குடும்பமாய் வாழ வைக்க போகிறார். ஆகையினால இன்னைக்கு ஒரு மிராக்கிள் நடக்குது. நீ விறகு பிறக்கும் போது நீ பார்க்கல, பொறுக்கும் போது யோசிக்கல. நீ விறகு பொறுக்கும் போது மனநிலை எப்படி இருந்துச்சு? செத்துடலாம், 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 செத்துடலாம். இன்னைக்கு இந்த நாளை தொடங்கும் போது உங்க மனநிலை எப்படி இருக்கு? முடிக்கும் போது உங்க மனநிலை மாறப்போகுது. தொடங்குற மனநிலை அல்ல, தொடங்குகிற மனநிலை துக்கத்தின் மனநிலை, வேதனையின் மனநிலை, வியாகுலத்தின் மனநிலை, தற்கொலையின் மனநிலை, லைஃபே பிடிக்கலங்கிற வெறுப்பான மனநிலை. இந்த நாளை முடிக்கிறதற்குள்ளாக சந்தோஷத்தின் மனநிலை, திருப்தியின் மனநிலை, ஆசீர்வாதத்தின் மனநிலை, அற்புதத்தின் மனநிலை, நினைச்சு பார்க்காத விவரிக்க முடியாத காரியத்தை கர்த்தர் செய்கிற மனநிலையை கர்த்தர் கொடுத்து காண்பித்து செய்கிற அற்புதத்தை இந்த நாளில் உங்கள் கண்கள் பார்க்கும்படிக்கு கர்த்தர் கிருபை தர விரும்புகிறார். விசுவாசிக்கிறீர்களா? பேசுகிறது ஒரு மனிதன் அல்ல, கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். பரலோகம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். உங்க மனநிலையை மாற்றுகிறார். போராட்டமான மனநிலையோடு தொடங்குகிறீர்கள். ஜெயத்தோடு, சந்தோஷத்தோடு, விடுதலையோடு, சமாதானத்தோடு உள்ள மனநிலையோடு முடிக்கத்தக்கதான பாக்கியத்தை கொடுப்பார். God is going to change your situation totally today. End of this day, you're going to share the witness and glorify the name of the Lord and Savior. The Lord is being with you, my brother and sister. The God stand by. Take this prophetic word. Thank you, Holy Spirit. இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவர்களை ஏசப்பா தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Thank you. வியாதி நீங்கிற்று, பலவீனம் மாறிற்று, பெற்றுக்கொள் சுகத்தை. Heal in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.